ஸ்ரீகுமரனில் மொத்தம் 3 ஸ்கீம்ஸ் இருக்குது. இந்த 3 ஸ்கீம்ஸ்க்கும் தேவையான கிஃப்ட் வவுச்சர் இங்கே இருக்குது. இந்த 3 ஸ்கீமுக்கும் தெளிவான டீட்டெயில்ஸ் நான் சொல்கிறேன். இப்போ இந்த ஸ்கீம்ஸ் நம்ம வந்து சென்னை சில்க்ஸ் குமரனில் போடுறோன்னா என்ன மாதிரி ஸ்கீம்லாம் இருக்குது, எதுக்கெலாம் செய்கூலி இருக்குது, சேதாரம் இருக்குது, என்ன மாதிரிலாம் வந்து நம்ம பொருளை எடுத்துக்கலான்றதை தெளிவாக பார்க்கலாம். இப்போது நீங்கள் எந்த ஸ்கீம் போட்டாலுமே ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் இன்ஸ்டால்மெண்ட் அமௌண்ட்டு 1000லேருந்து வந்து 3 lakh வரைக்கும் நீங்கள் கட்டலாம். நீங்கள் கட்டுற எல்லாத்துக்கும் ஒரு கிஃப்ட் கொடுப்பாங்க. இட்லி பேன் இருக்குது, அதுக்கப்புறம் ஹாட் பாக்ஸு, பேனு. 2000 ரூபா கட்டினீங்கன்னா வாட்டர் can, அதாவது சுடு தண்ணிலாம் நம்ம ஊற்றி வைப்போம்ல, அந்த மாதிரி can, lunch box, Kettle, இது போல் ப்ராடக்ட்ஸ் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ இது எல்லாமே கிஃப்ட் ஐட்டம்ஸ் தான். நீங்கள் 2 lakh போட்டிங்கன்னா உங்களுக்கு ஸ்கூட்டி கிடைக்கும், 3 லேக்னா பைக்கு. ஸோ இது வந்து Swarnadhara branded gift, 1 month payment, special discount, end of the 11th month அப்படின்னு போட்டிருக்கா. So Swarnadhara plus savings scheme, இதுக்கான கிஃப்ட் வவுச்சர் தான் இப்போ நான் காமிச்சிருக்கிறது. இந்த கிஃப்ட் வவுச்சர் தான். ஓகேங்களா? இப்போ நம்ம ஸ்கீம்ஸ் பற்றி தெளிவாக பார்க்கலாம். இந்த ஸ்கீம் பார்த்திங்கன்னா 11 மாதம் நம்ம கட்டணும். இதில் வந்து இது வந்து ஸ்வர்ணதாரா தங்க நகை திட்டம். நம்ம நகை வாங்கணும்னா ஒரு 1000 ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட்டு, நம்மளால் வந்து மாதம் ஒரு 1000 ரூபாய் தான் இன்வெஸ்ட் பண்ண முடியும்னா இந்த ஸ்கீமில் நம்ம ஜாயின் பண்ணலாம். ஏன்னா இந்த ஸ்கீம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு மாதம் மாதம் நீங்கள் 1000 ரூபாய் கட்டணும். தெரியுதுங்களா? மாதம் மாதம் நீங்கள் 1000 ரூபாய் கட்டணும். இல்லை 2000, 5000, 10,000, 30,000, 50,000 எவ்வளோ வேணால் நீங்கள் கட்டலாம். நீங்கள் செலுத்தும் தொகைகள் மொத்தம் 11 மாதம் நம்ம கட்டினா 11,000. அவங்க வந்து உங்களுக்கு 1000 ருபீஸ் வந்து உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் மாதிரி கொடுப்பாங்க. ஸோ 12,000 லாஸ்ட்டாக உங்கள் கையில் அக்கௌண்ட்டில் இருக்கும். ஸோ இந்த 12,000 ருபீஸ்க்கு நீங்கள் நகை எடுத்துக்கலாம். இங்கே என்ன போட்டிருக்காங்கன்னு பாருங்கள். இந்த திட்ட முடிவில் ஒரு மாத முன்பண தொகை சிறப்பு ஊக்கத்தொகையாக உங்களுக்கு கொடுப்பாங்க. ஸோ இதில் வந்து SKTM jewellery mobile app மூலிமா நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் மட்டும் போயிட்டு கார்டு போட்டு காசு கட்டிட்டு நீங்கள் இந்த ஆப்குள்ளே போயிட்டு உங்கள் நம்பரை ரிஜிஸ்டர் பண்ணிட்டீங்கன்னா மாதம் மாதம் நீங்கள் RTGS, NEFT இந்த மாதிரி இதுலேயே நீங்கள் அமௌண்ட்டை வந்து செலுத்தலாம். அந்த கடைக்கு போகணுன்னு அவசியமே கிடையாது. நீங்கள் ஆன்லைன்லேயே டிரான்சாக்ஷனை செலுத்திடலாம். ஏதாவது ஒரு மாதத்தின் முன்பாக நீங்கள் அந்த பக்கம் போகிறீங்க, ஏதாவது வேலை இருக்குன்னா நீங்கள் அந்த கடையில் போயிட்டு உங்கள் கார்டில் என்ட்ரி போட்டு வந்துடலாம். மாத தவணை 1000லேருந்து 3 லட்சம் வரை. வாடிக்கையாளர்கள் வசதியாக முதல் 6 மாத தவணைகள் வரை தங்களது கணக்கில் மொத்தமாக வரவு வைத்து கொள்ளலாம். 6 மந்த்துக்கும் நீங்கள் இதில் வரவு வச்சுக்கலாம். ஸோ 7th month தவணை வந்து அடுத்த மாதத்தில் மட்டுமே செலுத்த வேண்டும். 6 மாதத்துக்கு நீங்கள் இதில் பேமெண்ட்டு சேர்த்து பண்ணலாம். அந்த பெனிஃபிட்டும் இதில் இருக்குது. ஓகேங்களா? இப்போது ஸ்வர்ணதாரா திட்டத்தின் பயன்கள் என்னன்னா, மாறாத முன்பண தொகை, திட்டத்தின் முடிவில் ஒரு மாதம் முன்பாக தொகை, சிறப்பு ஊக்கத்தொகை மற்றும் பிராண்டட் பரிசு. உங்களுக்கு வந்து ஒரு கிஃப்ட்டும் கொடுக்குறாங்க. அது இல்லாமல் ஒரு 1000 ருபீஸ் எக்ஸ்ட்ராவும் கொடுக்குறாங்க. ஓகேங்களா? எத்தனை மாதங்கள்னா 11 மாதம் பணம் செலுத்த வேண்டும். மொத்தம் வந்து உறுப்பினர்கள் 11 மாதங்கள் 335 நாட்கள் முடிவில் தவணைகள் முழுவதும் செலுத்திவிட்டு நகைகளை வாங்கி கொள்ளலாம். இப்போ நான் சொன்னேன் இல்லையா? ஸோ இந்த மெயில், இந்த லிங்க் இருக்குது பார்த்தீங்களா, அவங்களுடைய வெப்சைட்டில் போய்ட்டு நீங்கள் பணம் செலுத்திட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து உங்களுடைய ரிசிப்ட் காப்பி உங்களுக்கு வந்து உங்கள் மெயிலுக்கோ மெசேஜோ ஏதோ ஒன்று வந்துடும்னு சொல்கிறாங்க. ஸோ 11வது மாதம் முன்னிலையில் திட்ட பயன்கள் இல்லாமல் தொகைக்கு ஏற்ப நகைகளை வாங்கி கொள்ளலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இதில் வந்து ஜிஎஸ்டி இருக்கா இல்லையா அப்படின்றத மட்டும் நம்ம பார்த்துக்கலாம். ஸோ இதில் வந்து you will pay only for the excess amount of purchase. நீங்கள் எக்ஸ்ட்ராவாக ஏதாவது வாங்குனீங்கன்னா அதுக்கு மட்டும் பேமெண்ட் நீங்கள் செலுத்தினா போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Yes, the scheme is applicable for purchase diamond, platinum, silver எல்லாமே வாங்கிக்கலாம். நோ கோல்டு, சில்வர், காயின் மட்டும் இதில் வாங்கக்கூடாது. இந்த பிளானில் காயின் அலௌட் இல்லை. So before 11th month benefits not available, but you can still purchase jewellery. 11ஆம் மாதம்லாம் வாங்கக்கூடாது. டில் எண்ட் க்ளோஸ் ஆனதுக்கப்புறம் தான் நம்ம இதில் எல்லாமே வாங்கணும். ஓகேங்களா? ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கீமில் உங்களுக்கு செய்கூலி, சேதாரம் ப்ளஸ் ஜிஎஸ்டி இது எல்லாமே இந்த ஸ்கீமில் வரும். ஓகேங்களா? இந்த ஸ்கீம் வந்து ஸ்வர்ணதாரா ப்ளஸ் கோல்டு ஜுவல்லரி பிளான். இந்த திட்டத்தில் நீங்கள் செலுத்தும் தொகைக்கு ஈடான எடையில் நம்மக்கிட்ட பழைய கோல்டு ஜுவல்லரி இருக்குன்னா அதை எடுத்துகிட்டு போய் உருக்கிட்டு இன்றைக்கி மார்க்கெட் ப்ரைஸ் எவ்வளவோ அந்த அமௌண்ட்டை உங்கள் அக்கௌண்ட்டில் அவங்க வர வச்சுடுவாங்க. இது வந்து ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டு தான். உங்ககிட்ட என்ன மாதிரி கோல்டு இருக்கோ பழைய கோல்டை போட்டு புதிய கோல்டு வாங்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்கள் கோல்டை உருக்கிட்டு என்ன ரேட்டோ அதை உங்கள் அக்கௌண்ட்டில் ஒன் டைம் வர வச்சுருவாங்க. உதாரணமாக அன்றைய மார்க்கெட் விலை ஒரு கிராம் 6000னா நீங்கள் செலுத்தும் தொகை 10,000 என்று வைத்துக்கொண்டால் உங்கள் கணக்கில் ஒரு கிராமோட ரேட் இப்போ 1666 கிராம் தங்கள் வர வைக்கப்படும். அதாவது என்ன இன்னைக்கு கிராமோ அந்த கிராம் வந்து அதில் வர வச்சிருவாங்க. ஸோ நீங்கள் பணம் செலுத்தும் தேதி அன்று உங்கள் தங்கத்தின் மார்க்கெட் விலையை பொறுத்து உங்கள் கணக்கில் தங்கத்தின் எடை வர வைக்கப்படும். அதாவது நம்ம வந்து இப்போ 2000 ரூபாய் போட்டாலோ 3000 ரூபாய் போட்டாலோ 4000 ரூபாய் போட்டாலோ அந்த கிராம் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து இதில் வந்து வர வைப்பாங்க. அதுதான் இதில் வந்து செய்கூலி கிடையாது, சேதாரமும் கிடையாது, ஜிஎஸ்டி மட்டும் ஆனால் உண்டு. இந்த திட்டத்தில் வந்து நீங்கள் செலுத்தும் முன்தொகைக்கு ஈடான பணம், இப்போ நீங்கள் 2000 ரூபாய் போடுறீங்க அக்கௌண்ட்லனா 2000 ரூபாய்க்கு எவ்வளோ மில்லிகிராம், 4000 ரூபாய்க்கு எவ்வளோ மில்லிகிராம்னு நம்ம கணக்கில் வந்து இவங்க வச்சுருவாங்க. 18% வரை செய்கூலி இல்லாமலும் தங்கள் நகை வாங்க முடியும். தாங்கள் வாங்கும் தங்க நகையின் எடை தங்களுடைய கணக்கில் வர வைக்கப்பட்டுள்ள தங்க எடை அதிகமாகும் போது அதிகப்பட எடைக்கான தங்கம் விலையும் சேதாரமும் கிடைத்து வசூலிக்கப்படும். நம்ம எக்ஸ்ட்ராவாக நம்ம கிராம் எடுக்கும்போது அதுக்கு மட்டும் அவங்க வந்து எக்ஸ்ட்ராவாக எல்லாத்தையும் போடுவேன்னு சொல்லியிருக்காங்க. சார்ஜஸ் பே பண்ணிட்டு தான் இந்த பிளான் உள்ள போக முடியும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா மாறாத முன்தொகை, அதாவது 2000 ரூபாய் நீங்கள் கட்டணும், 11 மாதம் கட்டணும். அதில் கிராம் கணக்கில் உங்களுக்கு வந்து வர வச்சுட்டு வருவாங்க. லாஸ்ட்டாக எவ்வளோ கிராம் இருக்கோ அந்த கிராம் நீங்கள் நகை எடுத்துக்கலாம். அந்த கிராம் வரைக்கும் உங்களுக்கு 18% செய்கூலி சேதாரம் இல்லை. ஒருவேளை நீங்கள் அதை விட எக்ஸ்ட்ராவாக நீங்கள் எடுக்கிறீங்கன்னா எக்ஸ்ட்ராவாக எடுக்கிறதுக்கு நீங்கள் எல்லாமே பே பண்ணணும். இதில் ஜிஎஸ்டி நீங்கள் பே பண்ணி தான் ஆகணும். இதுதான் இந்த ஸ்கீமோட டீட்டெயில்ஸ்.
இந்த ஸ்கீம் என்னன்னு பார்க்கலாம். இது வந்து மூணாவதாக இந்த ஸ்கீம் சொன்னாங்க. ஸோ இந்த ஸ்கீம் என்னன்னு எனக்கு சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்வர்ணதாரா ஷைன், அதாவது கோல்டு ஜுவல்லரி என்ன பண்ணனா, உங்களுடைய பழைய, அதாவது நம்மக்கிட்ட ஏதாவது ஒரு பழைய நகை இருக்குன்னு வைங்களேன், அந்த நகையை வந்து நம்ம இவங்கக்கிட்ட கொடுத்துட்டோம்னா இவங்க அன்னைக்கு 916 நகை நம்ம பழைய நகை கொடுத்துட்டு புது நகை வாங்கிக்கிறது. 916 நகைகளாக வாங்கிக்கலாம். 11வது மாதம் முடிவில் தான் வாங்கணும், ஃபஸ்ட்டே வாங்க முடியாது. இதை எடுத்துகிட்டு போய் நீங்கள் உருக்கி வேல்யூ போட்டு அக்கௌண்ட்டில் போட்டுடணும். அதுக்கப்புறம் 11 மாதம் கழித்து தான் நீங்கள் நகை வாங்க முடியும். ஸோ ஸ்வர்ணதாரா ஷீன் திட்டத்தில் செய்கூலி சேதாரம் எதுவுமே இல்லாமல் முழுமையாக தங்கள் விருப்பப்படி புதிய நகைகளை பெற்றுக்கொள்ளலாம். ஒரு முறை வைப்பு 11 மாதங்களுக்கு பிறகு. இது வந்து ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி. உங்கள் பழைய நகையை வந்து உருக்கி அவங்க வந்து எடை போட்டு உங்கள் கணக்கில் வர வச்சுடுவாங்க. 11 மாதம் கழிச்சுட்டு நீங்கள் வந்து பர்ச்சேஸ் செய்து கொள்ளலாம். நீங்கள் பர்ச்சேஸ் செய்கிற நகை வந்து எவ்வளோ கிராம் நீங்கள் உங்கள் அக்கௌண்ட்டில் வர வச்சிங்களோ அந்த கிராமுக்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா செய்கூலி சேதாரம் எதுவுமே கிடையாது, ஜிஎஸ்டி மட்டும். எக்ஸ்ட்ராவாக 1 கிராம் 2 கிராம் வாங்கினீங்கன்னா அதுக்கு தேவையான கிராமுக்கானதை நீங்கள் செலுத்திட்டு தான் வரணும். இதுதான் இந்த ஸ்கீமுக்கான டீட்டெயில்ஸு. இது எல்லாமே அவங்க வெப்சைட்லேயும் இருக்குது. நீங்கள் நேரில் வந்து குமரன் போனீங்கன்னா அவங்களே இதெல்லாம் சொல்லுவாங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இந்த ஸ்கீமில் சேரலாம். இல்லை கிராம் கணக்கில் நமக்கு ஆட் ஆச்சுன்னா நல்லது, ஒரு ஒரு அரை அரை கிராமாக ஆட் ஆனால் நல்லதுன்னா 2000லேருந்து 3000 வரைக்கும் இந்த ஸ்கீம் நீங்கள் போடலாம். இதில் எவ்வளோ வேணால் இன்வெஸ்ட் பண்ணலாம். ஸோ போட்டிருக்காங்க 5000 to 10,000 வரைக்கும் நீங்கள் இதில் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். இதில் மாத தவணையாக 2000 முதல் 3 லட்சம் வரை கூட நம்ம இந்த ஸ்கீம்லலாம் இன்வெஸ்ட் பண்ணலாம். ஸோ இது வந்து எது பெனிஃபிட்டுன்னு பாருங்கள். இந்த மூணு ஸ்கீமில் எது பெனிஃபிட் பாருங்கள். இது வந்து கிராமாக ஆட் ஆகும், இது வந்து காசாக போட்டு வைக்கலாம். இந்த ஸ்கீம் வந்து எப்படின்னா பழைய நகையை உருக்கிட்டு அன்றைக்கி இன்றைக்கி என்ன ரேட்டோ அதே ரேட்டு எடுத்துப்பாங்க. 11 மாதம் கழித்து நீங்கள் அந்த அந்த எவ்வளோ கிராம் உங்கள் அக்கௌண்ட்டில் இருக்கோ அதுக்கு செய்கூலி சேதாரம்லாம் இல்லாமல் நீங்கள் புது ஜுவல்லாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் இந்த மூணு ஸ்கீமு, இதுக்கான கிஃப்ட் ஐட்டம்ஸு. இந்த ஸ்கீமில் ஏதாவது உங்களுக்கு விருப்பம் இருந்தால் கண்டிப்பாக ஸ்ரீகுமரனில் போய் ஒரு கார்டு போட்டு வைங்க. கண்டிப்பாக நமக்கு நகைன்றது மொத்தமாக பல்காக வாங்க முடியாது, ரொம்ப இல்லாதப்பட்டவங்களாம் சொல்கிறேன். ஸோ இது போல் நகை வாங்கி வைக்கும்போது சின்ன சின்னதாக ஒரு கார்டு மாதிரி போட்டு வச்சா நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. பாய், thank you.